குற்ற வழக்கில் தண்டனை பெற்ற அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டியை அமைச்சரவையில் இருந்து நீக்காமல் ஜனநாயக படுகொலை செய்யும் எடப்பாடி பழனிசாமி அரசை நீக்க வேண்டும் என கழக செய்தி தொடர்பாளர் திரு. புகழேந்தி வலியுறுத்தியுள்ளார்.
பதவியிலே இருக்கின்ற அமைச்சர் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது என்று கூறி அவருக்கு 3 ஆண்டு காலம் தண்டனை வழங்கியிருக்கிறது. தேர்தலிலும் நிற்க முடியாது. இனி இவரால் தொடர்ந்து இங்கே பதவியிலும் நீடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சர் இதுவரை எப்படி இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது புரியவில்லை. ஒரு நீதிமன்றத்துடைய உத்தரவு வந்த பின்னால் அவர் தொடர்வதற்கு சாத்தியமே இல்லை. உச்ச நீதிமன்றம் அதை தான் சொல்லுகிறது. ஆனால் இந்த முதலமைச்சர், இந்த அரசு, இந்த ஸ்பீக்கர் அத்துணை பேரும் ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் ராஜினாமா செய்யாமல் இதுவரை நீடித்துக் கொண்டிருக்கிறார். இது இந்த அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். இந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும்.